ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோழியை வச்சு ஒரு சூப்பரான சிக்கன் சட்டி சோறு செய்ய போகிறோம். பாத்தரலாமுங்க. இந்த சட்டி சோறு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா கோழி வந்து ரொம்ப பெருசாக வெட்டாமல் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாமுங்க. கோழியை கட் பண்ணி சுத்தமாக கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். 150 ml oil, பட்டை வகைகள், கொஞ்சமாக மல்லி, புதினா, 100 கிராம் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. 200 கிராம் பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், அப்படியே சேர்த்துக்கலாம். 200 கிராம் அரைச்ச தக்காளி. தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கட் பண்ண சிக்கன் 1.5 கிலோ சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 50 கிராம் chicken masala, கல்லுப்பு, கொஞ்சமாக தண்ணி. அவ்வளோதாங்க. இந்த மசாலா அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். சிக்கன் பார்த்தீங்கன்னா வெந்துட்டே இருக்குங்க. இந்த மசாலாக்கு மேலாப்பில் பார்த்தீங்கன்னா தாளிப்பு ஊற்றணும். இப்போ அது ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய், கட் பண்ண சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், இந்த வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும் இல்லை. வெங்காயம் லைட்டாக வதங்கினாவே போதுங்க, எடுத்துக்கலாம். இந்த மசாலா அப்படியே லைட்டாக வத்தி வரட்டுங்க. மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா வத்தி வந்துருச்சுங்க. அரை கிலோ வீட்டரிசி பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்துருக்கோம். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த சாப்பாடு அந்த மசாலாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். லைட்டாக பார்த்தீங்கன்னா உப்பு பத்தலை, அப்படியே மேலாப்பில் கொஞ்சமாக உப்பு. லெக் பீஸையும் சாப்பாட்டையும் போட்டு கிளறுனா லெக் பீஸ் உடஞ்சிருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சு கடைசியாக போடுறோம். அப்படியே மேலாப்பில் மல்லி இலைகள், மேலாப்பில் வாழை இலை, சாப்பாட்டையும் அந்த மசாலாவையும் பரட்டி அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். சட்டி சோறு அப்படியே கம கமன்னு மணக்குதுங்க. அப்படியே லெக் பீஸை மட்டும் அப்படியே ஓரமாக ஒதுக்கிட்டு வெங்காயம். சூப்பராக இருக்குங்க. அடுத்து லெக் பீஸ். அப்படியே பஞ்சு மாதிரி வந்துருச்சுங்க. எப்பயுமே அந்த சிக்கன் சாப்பிட்டாவே லெக் பீஸ் சாப்பிட்டா தாங்க அது ஒரு தனி ஃபீல். சாப்பாடு அப்படியே பாருங்க, ஒரு சிக்கன் பீஸு, அது கூடவே வெங்காயம். அந்த satti soru, சிக்கனு, அது கூட பார்த்தீங்கன்னா வெங்காயம், இது மூணுமே ஒன்றா சாப்பிடும்போதுங்க டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. பாருங்க.
எப்பயுமே கறி குழம்புலாம் வச்சாங்க அந்த குழம்பு கடைசியாக தீரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சட்டியில் வந்து கொஞ்சமாக இருக்கும். அது கூடவே வெள்ளை சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.